Qatar Airways வந்து இலங்கைக்கான விமான சேவையின் விமானங்களோட எண்ணிக்கையை அதிகரிக்க போகிறதா அறிவிச்சிருக்கிறாங்க. ஜனவரி முதல் ஃபர்ஸ்ட் டேல இருந்து Airbus 321 நியோன்ற புதிய வகை விமானம் ஒன்றை அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த விமானங்களை வந்து Qatar Airways வந்து நிறைய ஓர்டர் பண்ணியிருக்குது. அதில் ஒவ்வொன்று கிடைக்க கிடைக்க புது புது சேவைகளில் வந்து இணைச்சி கொண்டு வராங்க. இலங்கைக்கான சுற்றுலா பயணிகளோட வருகை அதிகரிச்சிருக்கிறதுனால, டிமாண்ட் அதிகரிச்சிருக்கிறதுனால ஜனவரி ஃபர்ஸ்டில் இருந்து இந்த விமானத்தை இயக்க போகிறதா தெரிவிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த விமானம் வந்து ஒரு மோனோ கிளாஸ் டைப் சீட்ஸ் வந்து அப்படின்னா இதில் வந்து எக்கனாமிக் கிளாஸ் மட்டும்தான் இருக்கும். அதனால 236 சீட்ஸ் இருக்குது. இதில் ப்ரீமியமோ பிஸ்னஸ் கிளாஸோ இல்லை எக்கனாமிக் ப்ரீமியமோ இது எதுவுமே இருக்காது. வெறும் எக்கனாமிக் கிளாஸ் மட்டும்தான் இருக்கும். இந்த விமான சேவை வந்து கிழமைக்கு 3 முன்னெடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அப்படின்னா 6 விமான சேவை வரும், 3 அப் அண்ட் டவுன் வரும். இலங்கைக்கான டிமாண்ட் அதிகரிச்சிருக்கிறதுனால இனி வரும் காலங்களில் Qatar Airways அதிகளவான விமானங்களை இயக்குவதற்கான சந்தர்ப்பங்களை பார்த்து கொண்டிருப்பதாகவும் தெரிவிச்சிருக்குது.